மென்பனி யூடியூப் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. மகாபாரத கதையை யாரும் முழுமையாக படித்திருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. ஸ்ரீ ராமானுஜாச்சாரியார் சமஸ்கிருதத்திலிருந்து மொழியாக்கம் செய்த மகாபாரத தொகுதி பதினாலாயிரம் பக்கங்களை கொண்டது. இந்திய அளவில் அந்த தொகுதி மிக சிறந்ததாக மூலப்பிரதியோடு ஒப்பிட்டு கூறியிருக்காங்க. நீங்கள் உண்மையான மிக சரியான மகாபாரத கதையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் இந்த தொகுதியை தான் படித்து தெரிஞ்சுக்கணும். அது அவ்வளோ எளிதான செயல் இல்லை. நான் இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறது சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் கல்கி வார இதழில் வியாசர் விருந்து என்ற தலைப்பில் தொடர்கதையாக எழுதிய மகாபாரத கதையை மகாபாரதம் என்ற தலைப்பில் வானதி பதிப்பகத்தார் ஒரு புத்தகமாக வெளியிட்டிருக்காங்க. அந்த புத்தகத்தில் வரக்கூடிய பகுதியை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது வெறும் ஐநூற்றி இருபத்தி மூன்று பக்கங்களை கொண்டது தான். ஓரளவுக்காவது மக்களுக்கு மகாபாரத கதை தெரியணும் என்பதற்காக சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் இந்த கதையை எழுதினதாக சொல்கிறாரு. தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பகுதியாக நான் உங்களுக்கு இந்த கதையை சொல்கிறேன். தொடர்ந்து மென்பனி யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான முதல் பதிவு, அஸ்தினாபுரத்தை ஆட்சி செய்த மன்னன் சந்தானு மன்னன். இவன் மிக நேர்மையாக மிகவும் சிறப்பாக அந்த மக்களை ஆட்சி செய்து வருகிறான். அந்த நேரத்தில் ஒரு நாள் இவன் கங்கை நதி பக்கமாக நடந்து போயிட்டுருக்கான். அங்கே ஒரு அழகான பெண் நிற்கிறா. அந்த பொண்ணை பார்த்ததுமே, இவ்வளோ அழகான பொண்ணை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே அப்படின்னு அவனுக்கு தோணுது. அவளுக்கு பக்கத்தில் போகிறான். அவளுடைய அழகு இவனை வசீகரிக்கிறது. அவள்கிட்ட போய் கேட்குறான், என்னுடைய செல்வம் என்னுடைய ராஜ்யம் எல்லாத்தையுமே நான் உனக்கு தாரேன், நீ என்ன திருமணம் செய்து கொள்வியா அப்படின்னு கேட்குறான். அவ ஒரு நாலு நிபந்தனைகள் சொல்கிறா. நான் யாரு, எந்த குலத்தை சார்ந்தவள் அப்படின்னு நீயோ உன்னை சார்ந்தவர்களோ என்கிட்ட கேட்கக்கூடாது. நல்லதோ கெட்டதோ எது செய்தாலும் ஏன் செய்கிற அப்படின்னு என்கிட்ட கேட்கக்கூடாது, தடுக்கவும் கூடாது, என்கிட்ட கோபப்படக்கூடாது, அன்பில்லாத மொழிகளை என்னிடம் பேசக்கூடாது அப்படின்னு ஒரு நாலு நிபந்தனைகள் சொல்கிறா. இந்த நாலு நிபந்தனைகளுக்கும் ஒப்புக்கொள்வதாக இருந்தால் எனக்கு சத்தியம் செய்து கொடுத்துட்டு என்னை திருமணம் செய்து கொள்ளலாம் அப்படின்னு அவ சொல்கிறா. சந்தான மன்னன் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவளுடைய அழகை பார்த்து சத்தியம் செய்து கொடுத்துறான். கொடுத்துட்டு அவளை திருமணம் செய்கிறான். அவர்களுடைய திருமண வாழ்க்கை மிக சிறப்பாக அமைது. இருவருமே ரொம்ப மகிழ்ச்சியாக அவங்க திருமண வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு முதல் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையை பார்த்ததுமே சந்தானு மன்னனுக்கும் மிகப்பெரிய மகிழ்ச்சி, நமக்கு வாரிசு வந்துட்டு அப்படின்னு ரொம்பவே மகிழ்ச்சி அடைகிறான். ஆனால் குழந்தை பிறந்த கொஞ்ச நேரத்திலேயே அந்த குழந்தையை எடுத்துட்டு அந்த பெண் கங்கை நதியை நோக்கி போகிறா. கங்கை நதியில் அந்த குழந்தையை போட்டுட்டு சிரிச்சுட்டே திரும்ப வந்துடுறா அரண்மனைக்கு. அவளை பார்த்ததும் சந்தானு மன்னனுக்கு ரொம்ப கோபம் வருது. முதல் வாரிசு அதை இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு ரொம்ப கோபத்தோடு அவளுக்கு பக்கத்தில் போகும்போது அவனுக்கு அவளுக்கு செய்து கொடுத்த சத்திய ஞாபகம் வருது. அதனால் அவள்கிட்ட அவன் எதுவுமே கேட்காம அந்த இடத்த விட்டு போயிடறான். திரும்பவும் அவங்க மறுபடியும் அவங்க வாழ்க்கையை தொடர்றாங்க. இப்படியாக அவளுக்கு ஏழு குழந்தை பிறக்குது. ஏழு குழந்தையுமே அவள் பிறந்த கொஞ்ச நேரத்துலேயே தூக்கிட்டு போய் கங்கை நதியில் போட்டுட்டு சந்தோஷமாக திரும்ப வந்துடுவா. இதை பார்த்து அவனுக்கு இவ பெண்ணா பேயா ஏன் இப்படி பண்ணுறா அப்படின்னு ரொம்பவே கோவம், வருத்தம். அதே நேரத்தில் சத்தியத்தை மீற முடியாது, மீறினா இவன் நம்மளை விட்டு போயிடுவாளோ அப்படின்னு அந்த பயத்தில் அவன் அவள்கிட்ட எதுவுமே கேட்காம அமைதியாக இருக்கான். இப்போது எட்டாவதாக அவன் மறுபடியும் கர்ப்பமாகிறா. அந்த நேரத்தில் இந்த குழந்தையாவது காப்பாற்றிடணும் அப்படின்னு சந்தானு மன்னனுக்கு மனசில் தோணுது. அந்த குழந்தை பிறக்குது. பிறந்ததுமே அவள் மறுபடியும் அதை தூக்கிட்டு கங்கையை நோக்கி போகிறதுக்கு போகிறா. அந்த நேரத்தில் சந்தானு மன்னன் தடுத்து, என்ன ஆனாலும் இந்த குழந்தைய நான் கொல்ல விட மாட்டேன், இந்த குழந்தை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவளை தடுக்கிறான். உடனே அவள், உனக்கு புத்திர விருப்பம் வந்துட்டு இனி நான் உனக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு, இனி நீ வந்து நான் யார் அப்படின்னு அறிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் யார் என்பதை சந்தானு மன்னன்ட்ட சொல்கிறா. நான் வந்து கங்காதேவி, கங்கா நதியினுடைய தேவதை. வசிஷ்டருடைய சாபத்தால் அஷ்ட வசுக்கள் இந்த பூமியில் பிறக்க வேண்டி இருந்தது. அவங்களுக்கு தாயாக நான் இருக்கணும் அப்படின்னு அவங்க கேட்டதுனால நான் ஒப்புக்கொண்டு அவங்கள பெற்றெடுத்தேன் மனிதர்களாக. அதே மாதிரி அவர்களுக்கு தந்தையாக நீ இருந்த, உன் மூலமாக அவர்கள் இந்த பூமியில் பிறந்ததுனால உனக்கும் ஒரு உயர்ந்த பதவி வானலோகத்தில் காத்திருக்கு அப்படின்னு அவ சொல்லுவாள். மேலும் இந்த குழந்தைய வந்து நான் உன்கிட்ட தரப்போகிறதில்ல, நான் கொஞ்ச நாள் வச்சு வளர்த்துட்டு அதுக்கப்புறமா உன்கிட்ட நான் ஒரு செல்வமாக தாரேன் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்துட்டு கங்கையை நோக்கி நடந்து போவா. சந்தானு மன்னன் மிக சோகமாக இருப்பான். இந்த அஷ்டவசுக்கள் யார், எதனால் பூமியில் பிறக்க வேண்டி வந்தது, கங்காதேவி எதுக்காக தனக்கு பிறந்த அந்த ஏழு குழந்தைகளையும் தூக்கி கங்கை நதியில் போட்டாங்க, இதெல்லாம் பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன்.